ராஜா வந்து அப்படி பேசுவார்லாம் சொல்லக்கூடாது. உதயநிதி சொன்னா சொல்றேன், உங்க அப்பம் விட்டு பணமா? உதயநிதி கேட்டார்ல நிதி மந்திரியை பார்த்து. நான் கேட்கிறேன், சேகர் பாபுவோட அப்பம் புட்டு பணமா திருச்செந்தூர்ல செலவானது? யார ஹிந்துக்களை ஏமாத்தாதீங்க. ஃபர்ஸ்ட் கெட் அவுட் ஆஃப் டெம்பிள்ஸுங்கிறேன் நான்.
தொடங்குறது குறித்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு சேகர் பாபு இன்னைக்கு வந்து காமராஜர் காலம், பக்தவச்சல காலத்துல இருந்து தொடர்ந்து ஜெயலலிதா காலத்திலே ஜெயலலிதா காலத்துல இருந்து தொடங்கியிருக்காங்க. கோயில் இதெல்லாம் நிதியில கோயில்ல இருந்து கல்லூரி தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. அந்த பணிகள் சொல்லியிருக்காரு.
நீங்க ஏற்கனவே மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுடைய நிதியை எடுத்து கொளத்தூர்ல ஸ்டாலின் தொகுதியில கோவில் கட்டின இது கல்லூரி கட்டினாங்க. அதுல மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு தீர்ப்புலேயே, இந்துக்களை தவிர வேறு யாரையும் வேலைக்கு நியமிக்க கூடாதுன்னு. ஏனென்றால் இந்து அறநிலைத்துறைங்கிறது யாரோட அப்பம்புட்டு சொத்தும் இல்லை. இந்து அறநிலைத்துறை இந்து மக்களோடது, அரசாங்கத்தோடதா இந்து கோவில்கள் இல்லை. ஒவ்வொரு என்டோமெண்ட்டும் தனித்துவமானது. அதனால அந்த என்டோமெண்ட் உருவாக்கும் பொழுது அறக்கட்டளை என்ன என்ன செய்யலாம் என்று இருக்கிறதோ அதைத்தான் செய்யலாம். அதனால தான் குளத்தூருக்கு நாங்கள் செலவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால அனுமதி கொடுன்னு கேட்டாங்க. நீதிமன்றம் மீதி கோவில் ஃபண்டில் கல்லூரி கட்டுறதை தடை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இந்த திராவிடியன் சர்க்காரோடது. பழனியில் கோவில் ஃபண்டில் காலேஜ் இருக்கு, எப்படி முஸ்லீம் ஆசிரியர்கள் நியமிக்க முடியும்? அங்கே என்ன களிமா சொல்லி கொடுப்பானா? யோசிச்சு பார்க்கணும் நாம. ஆகவே ஹிந்து மதத்தை திருடுறது, மிஸ்யூஸ் பண்றது, இதெல்லாம் அதுவும் இந்த சேகர் பாபு என்கின்ற ஒரு ஹிந்து விரோத தீய சக்தி அறநிலைத்துறை அமைச்சர் அவர் வந்து நான் சேகர் பாபுன்னே சொல்றது இல்லை, அல்லேலுயா பாபு தான். ஏன்னா அவரோட சின்ன எசமா நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்னப்ப இந்த சேகர் பாபு வாயில வந்தது என்ன? அல்லேலுயா. அந்த அல்லேலுயால ஏன் ஆட்சேபனை? அதை சொல்றவன் யாரு? நாலு மாவடி மோகன் சி லாசரஸ். நாலு மாவடி மோகன் சி லாசரஸ் நம்ம கும்பகோணத்தை பத்தி என்ன பேசியிருக்கான்? கும்பகோணத்தில் பாருங்கள் எத்தனை சாத்தானின் கூடங்கள், காஞ்சிபுரத்தில் பாருங்கள் எத்தனை சாத்தானின் கூடங்கள். நான் கேட்கிறேன், இந்த ஹிந்து விரோத தீய அரசு ஸ்டாலின் அரசாங்கம் இன்னி வர மோகன் சி லாசரஸை ஏன் கைது பண்ணல அப்படின்னா நீங்க அவன் சொல்றதோட உடன்படுகிறீர்கள். அதனாலதான் இந்த அல்லேலுயா பாபு இந்து மத விரோதமா அந்த கோஷத்தை போட்டாரு. அதனால கோவில் பணத்துல கல்லூரிகள் கட்டுவது கோவில் வேலை இல்லை. Every endowment is separate entity. அதனால ஒவ்வொரு கோவிலுக்கான அறக்கட்டளையில் வேத பாடசாலை இருக்கணும்னா வேத பாடசாலை இருக்கணும். தேவாரம் திருவாசகம் சொல்லி கொடுக்கணும்னா தேவாரம் திருவாசகம் சொல்லி கொடுக்கணும். அது செய்யாமல் அந்த ஃபண்டில் நான் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பண்ண வேண்டிய வேலையை நீ யார் பண்ணுறது? ஆகவே இதெல்லாம் ஹிந்து விரோத அராஜக செயல். அதனால இதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உடன்பாடு இல்லை.
சார், அஜித்குமார் இடம் அரசாங்கம் கொடுத்த இடம் வந்து இடம் வந்து பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒரு நாட்டில் வீடு இடம் மூணு சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க. அது டேரக்டா அரசாங்கம் வேலை இல்லை, அரசாங்கம் நிதிங்கிற சப் சப் வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவரே சொல்றாரு.
பாருங்க, அதுல எனக்கு அடிப்படையான கேள்வி இருக்கிறது. Where is Nikita? இது எல்லாமே எதுலேருந்து எமானேட் ஆகியிருக்கு? நிகிதா என்கின்ற ஏற்கனவே கிரிமினல் வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற, பண மோசடி வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்மணி கொடுத்த பொய் புகார் தானே. அரசாங்கம் முதல்ல என்ன நடவடிக்கை எடுக்கணும்? எனக்கு நீதிமன்றத்திடமும் கோரிக்கை இருக்கு. நீதிமன்றம், சிபிஐ, இப்போ நீங்க you should start from Nikita. ஏன்னா அந்த பையனை படுகொலை செஞ்சதுக்கு காரணம் அந்த புகார், பொய் புகார். அதனால அதில் முதல் நடவடிக்கை டைவர்ட் பண்றீங்க. நான் சின்ன விஷயங்களை பற்றி பேசவே தயாரில்லை. நான் இன்னும் அன்றைக்கே கேட்டிருக்கேன். நான் திருபுவனத்தில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாத்தான்குளத்தில் திமுக பத்து லட்சம் ரூபா கொடுத்ததா கட்சி, அப்புறம் அதிமுக அரசு கொடுத்தது. நீங்கள் இந்த அஜித் பிரச்சனையில் நான் போய் இது சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும்னு கேட்குற வர அரசாங்கம் வாஸ் இன் டினையல் மோடு, அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி. அந்த ஊர் எஸ்பி, அந்த டிஎஸ்பி, அந்த காவலர்கள் எல்லாருமே கொலை குற்றவாளிகள். இன்னமும் ஏன் அந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணலைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு எஸ்பியோட உத்தரவு இல்லாமல் ஐந்து காவலர்கள் கொண்ட ஸ்பெஷல் ஃபோர்ஸு வந்து டிஎஸ்பியோடது கொலை பண்ணுமா? அதனால கொலைக்கு ஆதாரம் என்ன, மூலம் என்ன? அது அந்த எஸ்பி ராபர்ட். ஃபர்ஸ்ட் ராபர்ட்டை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணுங்க சார். ரெண்டாவது நிக்கிதாவையும் அரெஸ்ட் நிக்கிதா. நான் என்ன சொல்றேன், அந்த நிக்கிதா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பண்ணினார்னு அதுல எங்கெங்கெல்லாம் சந்தேகம் எழுப்பப்படுகிறது? முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து சந்தேகம் எழுகிறது.
செக்ரட்டேரியட்டிலிருந்து சந்தேகம் எழுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு போன ஒரு டிரான்ஸ்ஃபர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க பேரு சொல்லப்படுகிறது. அதனால அதை நாம விசாரிக்கணும். தேவை ஏற்படுமானால் பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக இந்த விஷயங்கள் அனைத்து பற்றியும் சிபிஐக்கு மனு கொடுக்கப்படும்.
மூணு மாநகராட்சியில முந்நூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்தது, முறைகேடு நடந்ததுன்னு சொல்லி இப்போ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்காரு.
மதுரை மாநகரம், கும்போணம் மாநகராட்சினா இங்கே கும்பகோணம் மாவட்டத்திலேயே நேற்றுக்கு இந்த அறம் கட்ட அறநிலைத்துறை மந்திரி பொய், புழுகு, புனை சுருட்டு இதெல்லாம் அவுத்து விட்டுருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
இது கும்பகோணம் மாநகராட்சியில மாநகராட்சியில
சுவாமி மலையில் லிஃப்ட் ரெடியாக பயன்பாட்டில் இருக்குன்னு சொல்லிருக்காரு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? லிஃப்ட் பயன்பாட்டில் இருக்கா?
முடியல, வேலையே என்ன முடியல.
வேலையே முடியலை. ஆனால் அறநிலைத்துறை மந்திரி இவ்வளவு பெரிய அறங்கட்ட நபர், புழுகுனி பேர் வழி அறநிலைத்துறை மந்திரியா எப்படி இருக்கலாம்? நீ ஆறு படை வீட்டையும் அழிச்சுடுவாங்கிறேன். ஏன்னா இன்னைக்கும் நம்ம மிகப்பெரிய கொடையாளர் முருக பக்தர் திரு சிவநாடார் அவர்கள் நூற்றுக்கணக்கான கோடி கொடுத்துருக்கார். அதுல கும்பாபிஷேகம் பண்ணிட்டு உனக்கு என்ன கிளைம் பண்றதுக்கு இருக்கு? நீ யாரு? வந்து உதயநிதி ஸ்டாலின் நிதி அமைச்சரை பார்த்து கேட்ட கேள்வியை நான் இவரை பார்த்து கேட்டா தப்பு இல்லை. ராஜா வந்து அப்படி பேசுவார்லாம் சொல்லக்கூடாது. உதயநிதி சொன்னா சொல்றேன், உங்க அப்பம் விட்டு பணமா? உதயநிதி கேட்டார்ல நிதி மந்திரியை பார்த்து. நான் கேட்கிறேன், சேகர் பாபுவோட அப்பம் புட்டு பணமா திருச்செந்தூர்ல செலவானது? யாரு ஹிந்துக்களை ஏமாத்தாதீங்க. ஃபர்ஸ்ட் கெட் அவுட் ஆஃப் டெம்பிள்ஸ்ங்கிறேன் நான். ஹிந்து கோவில்கள் காப்பாற்றப்பட வேண்டுமானால் அறநிலைத்துறை முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கும்.
சார், நேத்து நேத்து முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, கோட்சே வழியில போக வேணாம்.
சார் முந்நூறு கோடி சொல்லவே இல்லையே. முந்நூறு கோடி
ஆமா, அது உடனடியாக அதுக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அதை ஆய்வு செய்ய வேண்டும்.
சார், நேற்று முதலமைச்சர் வந்து பேசியிருக்காரு, வந்து யாரும் பெரியார் வழியில போங்க, அம்பேத்கர் வழியில போங்க, கோட்சே வழியில மாணவர்கள் யாரும் அந்த கூட்டத்தோட சேர்ந்து போவாதீங்கன்னு சொல்லி நேற்று முதலமைச்சர் பேசியிருக்காரு கல்லூரி.
நான் கோட்சே வழியில போங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஈவேரா வழியிலையும் போகாதீங்கிறேன். சரியா?
சார், பாமக கட்சி
ஆ
சட்டமன்றத்தில் போட்டியிட போறீங்களா சார்? இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்.
நான் முப்பத்தி ஐந்து வருஷமா நிர்வாகியா இருக்கேன் கட்சியில. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணுலேருந்து ஸ்டேட் அண்ட் எபோவ் நிர்வாகியா. இதுவரை எனக்கு இந்த பதவி வேண்டுமென்றும் நான் கட்சியிலே கேட்டதில்லை, இந்த தொகுதி வேண்டுமென்றும் கேட்டதில்லை. ஆனால் கட்சி எனக்கு எந்த குறையும் வைத்ததில்லை. அதனால கட்சியின் தலைமையின் கட்டளைக்கு கட்டுப்பட்டவன். No personal question.
Sir, PMK கட்சியில தலைமைக்கு போட்டி
நான் வந்து பெரியவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை கொண்டவன். அந்த குடும்பத்தினர் எல்லார் மீதும் எனக்கு அக்கறை இருக்குது. அதனால் நான் ரொம்ப ஜாஸ்தி இதுக்குள்ளே போக விரும்பலை. ஒன்றா இருந்தால் கண்ணுக்கு அழகு, அவ்வளவுதான்.